அந்த ஊர் மலைகளும் மரங்களும் சூழ்ந்த ஒரு சின்ன கிராமம். காலை மாலைன்னு வேறுபாடு இல்லாம அந்த இடத்துக்கு ஒரு அமைதி இருக்கும். ஆனா அந்த அமைதி நிம்மதியானது இல்ல. அது போராடுற உயிர்களோட அமைதி. அந்த கிராமத்தின் ஓரத்துல காலத்தால மறக்கப்பட்ட ஒரு பழைய சிவன் கோவில் இருந்தது. பூஜை நடந்தாலும் மக்கள் வருகை ரொம்ப குறைவு. ஆனா அந்த கோவில் முழுக்க ஒரு சக்தி நிரம்பி இருந்தது. அந்த கோவிலுக்கு அருகில தான் அந்த நாய் இருந்தது. அழகான நாய் இல்ல, வலிமையானதும் இல்ல. ஒரு காலு சற்று ஊனமா, உடம்பு முழுக்க புண்கள். பசிக்காக குப்பை தொட்டிகளை தேடி போகும். அங்க அடிபடும், விரட்டப்படும். யாரும் அதை ஒரு உயிரா நினைக்கல. அது குரைத்ததே இல்ல, எதிர்த்து நின்றதே இல்ல. கண்ணுல மட்டும் ஒரு சோகம். நானும் உயிர்தானேன்னு கேக்குற மாதிரி. ஒரு நாள் மாலை வானம் கருமையா மாறிச்சு. இடி, மின்னல், கனமழை. அந்த நாய் நடுங்கிக்கிட்டே ஓடுச்சு. ஓட சக்தி இல்ல, பயம் மட்டும் அதிகம். எங்க போவது தெரியாம கடைசியில அது வந்து நின்ற இடம் சிவன் கோவில் வாசல். கதவு மூடியிருந்தது. உள்ள போக முடியல. ஆனா சிவலிங்கம் இருக்கிற திசைய பார்த்து எதுவும் கேட்காம, எதுவும் சொல்லாம அமைதியா சுருண்டு படுத்தது. அந்த நேரத்துல காற்றோட சேர்ந்து ஓம் நம சிவாயன்னு ஒரு சத்தம் வந்த மாதிரி தோணுச்சு. அடுத்த நாள் காலை சில இளைஞர்கள் வந்தாங்க. கோவில் முன்னாடி நாய் படுத்திருப்பதை பார்த்து கோபப்பட்டாங்க. அசிங்கம் பண்ணிடும், அடிச்சு விரட்டுங்கன்னு சொல்லி கல்லு எறிய முயற்சி பண்ணாங்க. நாய் எழுந்துக்க முயற்சி பண்ணுச்சு. ஆனா ஓட முடியல. அது கடைசியாக சிவன் சந்நிதியை பார்த்தது. அந்த பார்வையில பயமும் இல்ல, கோபமும் இல்ல. உதவி கேட்கிற பார்வை மட்டும். அந்த நொடியில் வானம் திடீர்னு இருண்டது. காற்று சுழன்றது. பெரிய இடி முழக்கம். கல்லு எறிய வந்த கை அப்படியே நின்றுடுச்சு. உடம்பு முழுக்க நடுக்கம். அதே சமயம் கோவிலுக்குள்ள இருந்த பூஜாரி ஓடி வந்தார். நிறுத்துங்கன்னு கத்தினார். தன்னை காத்து கொள்ள முடியாத உயிர் இது. சிவன் வாசல்ல இருக்கிற உயிர்னு சொன்னார். அந்த வார்த்தைகள் கேட்டதும் எல்லாரும் அமைதியா நின்றாங்க. அந்த நாய் அசையாம படுத்திருந்தது. கண்ணுல நீர் வழிந்தது. வலி இல்ல, பயம் இல்ல. மெதுவா அதன் மூச்சு நின்றது. அந்த இடம் முழுக்க ஒரு அமைதி. அடுத்த நொடி கோவில் மணியோசை யாரோ அடிக்காம தானா ஒலிச்சது. பூஜாரியின் கண்களில் நீர். சிவான்னு மட்டும் சொன்னார். அந்த உயிர் முக்தி அடைஞ்சிடுச்சுன்னு அவருக்கு புரிஞ்சது. அந்த இரவு பூஜாரிக்கு கனவு வந்தது. சிவன் முன்னால நின்றார். சிவன் மென்மையா சொன்னார், அது தன்னை காத்து கொள்ள முடியாத உயிர். அதனால் நான் தான் அதை காத்தேன். யார் யார் இந்த உலகத்துல உதவி இல்லாம உடைந்து கிடக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் என் கண்காணிப்பில்தான் இருக்கிறார்கள். அந்த வார்த்தைகள் பூஜாரியின் மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சது.
அடுத்த நாளிலிருந்து அந்த கோவில் மாற ஆரம்பிச்சது. மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. அந்த இடத்துல அந்த நாய்க்கு ஒரு சின்ன சமாதி கட்டினாங்க. அதுல எழுதுனாங்க, இங்கே சிவன் காத்த உயிர் உறங்குகிறது. அந்த நாய் போனாலும் அதன் கதை அந்த ஊர்ல வாழ ஆரம்பிச்சது. இந்த கதை ஒரு நாய் பற்றி மட்டும் இல்ல. சில நேரம் நாமும் அந்த நாய் தான். உடைந்து, உதவி இல்லாம, தன்னை காத்துக்கொள்ள முடியாம நின்றிருப்போம். அப்படி ஒரு நேரம் வந்தா நினைவில் வைங்க, நீ பேச வேண்டாம், நீ அழ வேண்டாம். சிவன் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். om namah shivaya.